இப்போ இந்த கலாச்சாரத்தில் எல்லாத்துக்கும் முக்கியமான தன்மை என்ன என்ன முக்தி சொன்னாங்க. முக்தின்னு என்ன? மனிதன் எல்லா விதமான பாதிப்புலேருந்து என்னென்ன கட்டுப்பாடு இருக்குதோ அவனுக்கு அதுலேருந்து எல்லாமே அவனு விடுதலை ஆகணும். சுதந்திரம்ன்றது நமக்கு அடிப்படையான கருத்து இந்த கலாச்சாரத்தில். சொர்க்கத்துக்கு போகிறது இல்லை. மித்த கலாச்சாரத்தில் எல்லாமே சொர்க்கத்துக்கு போகிறதே பெரிய வேலைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் சொர்க்கத்தில் இல்லைன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறீங்களா, நரக்கத்தில் இருக்கிறீங்களா, இல்லை ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறீங்களான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு நான் கேட்குறேன். தெரியுமா? சொர்க்கத்தில் தான் இருக்கிறீங்க. நிர்ணயிச்சா இப்போ சொர்க்கத்து மாதிரி பண்ணிக்கலாம், இல்லை நரக்கத்து மாதிரி பண்ணிக்கலாம். சொர்க்கத்துக்கு போய் என்ன பண்ணுறது? இங்கே எப்படி உங்களுக்கு போர் அடிச்சதோ அங்கேயும் போர் அடிச்சிடும். இப்போ நீங்கள் எல்லாமே சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே போனால் என்ன சண்டை போட மாட்டீங்களா? இப்போது நிறைய பேர் சென்னையில் வெயில் தாங்க முடியல, வெயில் காலம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஊட்டிக்கு போயிடலான்னு ஊட்டிக்கு வந்தாங்க. ஊட்டிக்கு போனால் சொர்க்கத்து மாதிரி இருக்கும், அங்கே போயிடலான்னு இங்கே வந்தாங்க. இங்கே வந்து எவ்வளோ சண்டை போட்டுருக்காங்க தெரியுமா? அவரவருக்குள்ளே குடும்பத்துக்குள்ளேயே போட்டுக்க மாட்டாங்களா? பார்த்துருக்கீங்க? ஏதோ அவர் ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க, இவர் வீட்டில் இருப்பாங்கன்னா அந்த அளவுக்கு சண்டை நடக்காது. என்னென்னு வாரத்துக்குள்ளே ரொம்ப தோலி போயிருப்பாங்க. சண்டை போடுறதுக்கு ஒரு சக்தி இருக்காது. பூரா நாள் இங்கே கூட கார்லேயோ பஸ்லேயோ சேர்ந்துட்டாங்கன்னா, ஒரே ரூமில் எல்லாம் 4 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா சொர்க்கத்தில் ஒரே சண்டை நடக்கும். இப்போ நீங்கள் எல்லாமே சேர்ந்து சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே சண்டை போட்டுக்க மாட்டேங்கன்னு யார் சொன்னாங்க உங்களுக்கு? அங்கே பொறாமை வராதுன்னு யார் சொன்னாங்க? அங்கே கோபம் வராதுன்னு யார் சொன்னாங்க? அங்கே பாதிப்பு வராதுன்னு யார் சொன்னாங்க? அங்கேயும் இப்படி தான் பிரச்சனை, நாம் தானே போகிறோம். அதனால இந்த கலாச்சாரத்தில் ஸ்வர்க்கம்ன்றது நாம் ஒரு பெரிய விஷயமா வச்சுக்கலாம், கடவுள்ன்றது பெரிய விஷயமா வச்சுக்கலாம். முக்தி எந்த அளவுக்கு இது பரப்பிட்டாங்கன்னா ஒன்றும் தெரியாத, ஒரு எழுத்து தெரியாத ஒரு பாமரை ஆளுக்கு போய், ஒரு ஆதிவாசி போய் கேட்டால என்னப்பா அவனுக்கு என்ன வாழ்க்கைன்னா, ஏதோ சாமி ஒரு முக்தி வந்தால் போதுன்னு சொல்லுவான். அவனுக்கு என்ன அந்த வார்த்தையோட அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு கூட புரிஞ்சிருச்சு. இருக்குதா இல்லையா? அப்படி இருக்குதா இல்லையா? இது பெரிய ஆன்மீகத்தில் இருக்கணும்னு தேவையில்லை. ஒன்றும் தெரியாதவன் போய் கேட்டாலும் அவனுக்கு முக்தி என்று தெரியும். என்னத்துக்குன்னா இந்த கலாச்சாரத்தில் ஆன்மீகம்ன்றது, ஆன்மீகம்னா அடிப்படையாக இப்போ இருக்கிற கட்டுப்பாடு எல்லாமே ஒடிச்சு மனிதனு. இப்போ நாம் இங்கே இருக்கிறோம். என்ன சாப்பிட்டீங்க மத்தியானம்? இப்போ என்னமோ சாப்பிட்டீங்க. இவர் இட்லி சாப்பிட்டாங்க, அவர் தோசை சாப்பிட்டாங்க, அவர் வாழைப்பழம் சாப்பிட்டாங்க. என்ன சாப்பிட்டாலும் இந்த இட்லியோ தோசையோ வாழைப்பழமோ எது சாப்பிட்டாலும் இதெல்லாம் நமக்குள்ளே போய் மனிதனை மாறிடுச்சே இல்லையா? மனிதனாயிடுச்சே இல்லையா? இட்லி போய் வாழைப்பழமே மனிதனை மாறி போச்சே. பாருங்க, ஒரு வாழைப்பழம் போய் மனிதனை மாறி போச்சே ஒரு நாளுக்குள்ள. சாமானியமான விஷயமா? சாமானியமான விஷயமா? ஒரு வாழைப்பழம் மனிதனாக மாறி போச்சு ஒரு நாளுக்குள்ள. இது சாமானியமான விஷயமான்னு கேட்குறேன். பிரமாதமா இல்லையா? அதிசயமா இல்லையா? பெரிய அதிசயமா? இப்போ ஒரு வாழைப்பழம் இங்கே எடுத்து நான் இங்கே மனிதனை மாற்றிட்டா இது ரொம்ப பெரிய அதிசயமா இல்லையா? இது எல்லாருமே, நீங்கள் எல்லாருமே டெய்லி பண்ணுறீங்களா இல்லையா? டெய்லி பண்ணுறீங்க. இவ்வளோ பெரிய அதிசயம் நடக்கணும்னா படைத்தலுக்கு மூலமானது நமக்குள்ளே இருந்தால் தானே இது நம்ம பண்ண முடியும். இப்போ படைத்தலுக்கு மூலமானது நமக்குள்ளேயே இருக்குது. இவ்வளோதான் நமக்கு இப்போ இருக்கிற வாய்ப்பு என்னன்னா, இல்லை படைத்தல்ல ஒரு துளியா நாம் வாழலாம், இல்லை படைத்தவனா வாழலாம். என்னத்துக்குன்னு ரெண்டு நமக்குள்ளே இருக்குது. இல்லை சும்மா இது இந்த உடல் இப்போ இருக்குதுங்க. இப்போ இங்கே இருக்கிறப்போ இது ரொம்ப முக்கியமானது. இதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், துணி போட்டுக்கணும், அலங்காரங்கள் பண்ணிக்கணும், என்னென்னமோ இருக்குது இதுக்கு. நாளைக்கு இதுக்குள்ளே என்னமோ இருக்குதே, நாம் இன்னும் உணர்ந்து பார்க்கல. அது புஸ்கன் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இது கூட யாரும் ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க, போட்டான்னு சொல்கிறாங்க. எங்கே வீட்டில் வச்சுக்க போகிறாங்களா? உங்க வீட்டில் வச்சுக்கிறாங்களா? முதல்ல முடிச்சிடலான்னு ஆசை இருக்கு. இப்போ இதுக்குள்ளே ஏதோ இருக்கிறதுனால, அந்த படைத்தலுக்கு மூலமானது இதுக்குள்ளே இருக்கிறதுனால இது பார்த்து எல்லாருமே பலவிதமாக நடந்துக்கிறாங்க. இப்போது இதில் பாதி மட்டும்தான் உணர்ந்தோம் நாம். படைத்தலாக இருக்கிறது மட்டும்தான் நாம் உணர்ந்தோம். படைத்தலுக்கு மூலமாக இருக்கிறது உணராமல் போயிட்டோம். இந்த வாய்ப்பு பிரத்தியொரு மனிதனுக்கு இருக்குது. இல்லை படைத்தலாக வாழலாம், இல்லை படைத்தவனாக வாழலாம்.
பெரிய வித்தியாசமா இது ரெண்டுக்கு? இந்த ஒரு துண்டா வாழிக்கலாமா? மாமிச துண்டு தானே நாம. ஒரு துண்டா வாழிக்கலாமா, இல்லை படைத்தவனை வாழலாமா? ரெண்டு வாய்ப்பு இங்கே இருக்குது. படைத்தவனை வாழ்னீங்கன்னா இதுக்கு ஆன்மீகம்னு சொல்லுவோம். ஒரு துண்டா மாமிச துண்டு மாதிரி வாழ்னீங்கன்னா நீங்கள் அதுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் அதில் அந்த பார்ட்டி பேரெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் எதனாலும் வாழ்க்கை. ஆனால் மாமிச துண்டு என்ன பண்ண முடியும்? அப்படி இப்படி ஆட முடியும். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஏதோ சாப்பிட்டு போடுவோங்க. அது ஏதோ புலி சிங்கம் எல்லாம் அடித்து போட்டோம், ஆனால் புளி பூச்சி விட முடியாதுங்க. அப்படி தானே? புழு பூச்சி சாப்பிட்டுட்டு தானே ஒரு நாள். இது ரொம்ப வச்சிருக்கிறோம் நல்லா. ஒரு நாள் புழு பூச்சியெல்லாம் சாப்பிட்டுடுமா இல்லையா? சாப்பிட்டுடுமா இல்லையா? அங்கே வச்சாங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுடும். நீங்கள் என்னென்னமோ நினச்சிக்கலாம் இதை பற்றி. இப்போ புழு பூச்சி தான். புழு பூச்சியானா சரி, இல்லைன்னா உரமாயிடும். நல்லா உரம் தான். நீங்கள் பொதிச்சு போட்டால் ஒரு நல்ல உரமாக இருக்கும், இல்லைன்னா எரிச்சு போட்டால் சாம்பலாக இருக்கும், அது உரமாக இருக்கும். ஆனால் முக்கியமாக உங்களுக்கு மதிப்பு எதுக்கு? ஒரு மனிதனை எதுக்கு மதிப்பு கொடுக்குறோம்? உங்களுக்கு படைத்தலுக்கு மூலமாக இருக்கிறது உள்ள செயல்பட்டிருக்கிறதுனால தானே உங்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம் மனிதனா நீ. அப்படிதானே? அதே உணராம வாழணும் இந்த மாதிரி வாழ்க்கைன்னு கேட்குறேன். அது உணர்த்திருந்தா படைத்தலுக்கு மூலமானது எப்போ உணர்ந்தோம்? இப்போ இது படைத்தலுக்கு மூலமானது வெறும் உள்ள மட்டும் இருக்குதா, வெளியே இல்லையா? வெளியே இல்லையா? வெளியே இருக்குதா? அவருக்குள்ளே இருக்குதா? அவருக்குள்ளே இருக்குதா? எல்லாத்துக்குள்ளே இருக்குதா? என்னது எல்லாமே படைத்தல் உள்ளே இருந்தா தானே நடந்திருக்குது. எப்போ இதுக்குள்ளே இருக்குது உணர்ந்துட்டீங்களோ அப்போ எல்லாத்துக்குள்ளே நமக்கு உணர்ற திறமை நமக்கு வந்துடும். எப்போ இப்படி உணர்ந்தீங்களோ இப்போ உங்களுக்கு யார் சொல்லி கொடுக்கணும்? உங்கள்கிட்ட இருக்கிற சொத்து கொடுத்துடு, அது செய்ய இது செய்ய, நீ என்ன தேவையோ அது செய்வீங்க, கட்டாயமாக செய்வீங்க இல்லையா? உங்களால் எது முடியுமோ அது கட்டாயமாக செய்வீங்களா இல்லையா? நம்ம வாழ்க்கையில் நம்மளால் செய்ய முடியாதது நாம் செய்யாமல் போயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் எது செய்ய முடியுமோ அதே செய்யாமல் போயிட்டா நாம் நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் தானே. செய்ய முடியாதது செய்யலை பரவாயில்ல, நம்மளால எது முடியுமோ அதே செய்யாமல் போயிட்டா நாம் அடி முட்டாள் தானே.